அமெரிக்க அதிபர்கள் பதவியிலிருந்து ராஜினாமா செய்கிறாரா trump? தற்போது வரும் செய்திகள். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். அமெரிக்காவில் என்ன மாதிரி சிஸ்டம்னா பிரசிடென்ஷியல் பவர் தான். அனைத்து அதிகாரங்களும் ஜனாதிபதிக்கு. ஆனால் அந்த ஜனாதிபதி எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுவார்? மக்களால். He is elected by popular votes. அங்கே எலக்டோரல் காலேஜின்னு வாங்க. ஒவ்வொரு மாகாணத்துக்கு மக்கள் தொகைக்கு ஏற்ப வாக்குகள் உண்டு. ஒரு மாநிலத்தில் அதிகபட்சம் யார் வாக்களிக்கிறாங்களோ அந்த மாநிலத்துக்கு ஒரு குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் எலக்டோரல் காலேஜின்னு வாங்க மெம்பர்ஸ் இருப்பாங்க, அவங்க வாக்களிக்கணும். trump அந்த மாதிரி தான் ஜெயிச்சிருக்காரு. ஆனால் அமெரிக்காவில் ரெண்டு பேர் தான் அப்படி மக்களால் தேர்ந்தெடுக்க முடியும். ஒன்று ஜனாதிபதி, மற்றொரு துணை ஜனாதிபதி. இப்போ துணை ஜனாதிபதி இருக்க jdvance சொல்லியிருக்காரு, நான் தேவைப்பட்டால் அமெரிக்க ஜனாதிபதி ஆவேன். ஏன் துணை ஜனாதிபதி அவ்வாறு சொல்கிறாரு? அமெரிக்காவை பொறுத்தவரை ஒரு ஜனாதிபதி பதவியிலிருந்து ராஜினாமா செய்தாலோ, ஏதோ ஒரு விதத்தில் பதவி விலகினாலோ, மரணம் அடைந்தாலோ துணை ஜனாதிபதி ஆட்டோமேட்டிக்காக ஜனாதிபதி ஆகிடுவார். அதுதான் அங்கத்திய சட்டம். அப்படி இருக்கும்போது jdvance ஏன் இப்படி சொல்லணும்? ஒருவேளை ட்ரம்ப்புக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லையா நமக்கு தெரியல. ஆனால் துணை ஜனாதிபதி இவ்வாறு சொல்லியிருப்பது என்பது கடந்து போகிற விஷயம் இல்லை. ஆனால் அவங்க மனைவி உஷா ஒரு ஆந்திர பிராமணர், அவங்க அப்பா அம்மா ஒரு கால் RSSல இருந்தவங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.